லலிதா வாராகி அம்மன் கும்பாபிஷேக விழா மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் அருகே கீழ்சின்னணம்பட்டி பிரிவில் தீர்த்தக்கரை மாரியம்மன் கோவிலில் அமைந்துள்ள லலிதா வாராகி அம்மனுக்கு கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. இதில் யாகசாலை பூஜையில் கணபதி ஹோமம், கோபூஜை, மகாலட்சுமி ஹோமம் நடைபெற்றது. பின்னர் சிவாச்சாரியார்களின் வேதமந்திரங்கள் முழங்க யாகசாலையில் இருந்து கும்ப கலசங்கள் புறப்பட்டு கோவிலை சுற்றி வலம் வந்து வானத்தில் கருடன் வட்டமிட வாராகி அம்மனுக்கு புனித நீர் ஊற்றப்பட்டு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து அன்னதானம் பக்தர்களுக்கு வழங்கப்பட்டது. விழா ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகி சீனிதம்மா செய்திருந்தார்.
வாராகி அன்னையே போற்றி போற்றி, வளம் யாவும் தருபவளே போற்றி போற்றி. வாராகி அன்னையே போற்றி போற்றி, வளம் யாவும் தருபவளே போற்றி போற்றி.
அம்மையே வாராகி போற்றி, ஆதியே சூலியே போற்றி, இன்னல்களை தீர்ப்பவளை போற்றி, ஈடில்ல நாயகி போற்றி, உமையவளை சக்தியே போற்றி, ஊழ்வினை தீர்ப்பவளை போற்றி, என் குல தெய்வமே போற்றி, ஏகாந்த நாயகி போற்றி, ஐயம் தீர்ப்பவளை போற்றி, ஒப்பிலா மாமணியே போற்றி, ஓம்கார நாயகியே போற்றி, ஔஷதம் நீயே
போற்றி போற்றி. வாராகி அன்னையே போற்றி போற்றி, வளம் யாவும் தருபவளே போற்றி போற்றி. வாராகி அன்னையே போற்றி போற்றி, வளம் யாவும் தருபவளே போற்றி போற்றி.
நிலமகளை வாராகி போற்றி, நீலி மனோன்மணி போற்றி, காளி பயங்கரி போற்றி, கனகமணி ரத்தினமே போற்றி, விஷ்ணுவின் அம்சமே போற்றி, வினையாவும் தீர்ப்பவளை போற்றி, பாலாம்பிகையே போற்றி, பக்தரை காப்பவளை போற்றி, புதுமலர்த்தேனே போற்றி, புனிதமாய் நின்றவளை போற்றி, புவனேஸ்வரி தாயே போற்றி, புவனங்கள் ஆள்பவளை
போற்றி போற்றி. வாராகி அன்னையே போற்றி போற்றி, வளம் யாவும் தருபவளே போற்றி போற்றி.
வாராகி அன்னையே போற்றி போற்றி, வளம் யாவும் தருபவளே போற்றி போற்றி.
சிம்மவாகினியே போற்றி.
போற்றி.
சீர்மிகும் தெய்வமே போற்றி.
போற்றி.
சிலையான தெய்வமே போற்றி.
போற்றி.
சிரம் தாழ்த்தி வணங்கினோம் போற்றி. உம்பர் தொழும் அன்னையே
உள்ளூர் செய்திகள் முதல் உலகச் செய்திகள் வரை தெரிந்து கொள்ள Madurai Murasu சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.